வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 3 வகையான டயட் கொலுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வரகரிசி கொலுக்கட்டை, ரெண்டாவது திணை அரிசி கொலுக்கட்டை, மூணாவது ராகி கொலுக்கட்டை. ஸோ வாங்க இந்த 3 கொலுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். வரகரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிக்கோங்க. கழுவி கழுவ அதில் உள்ள அழுக்கு எல்லாமே கலங்கலாக வரும். தண்ணி இந்த அளவுக்கு கிளியராக வர அளவுக்கு நல்லா கழுவி நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊற வைங்க. டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வரகரிசி வந்து நல்லா ஊறி அளவு வந்து நிறையா வரும். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதில் தண்ணியை இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு இருத்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடையே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்து எல்லாமே கொஞ்சம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு அரைக்கும்போது உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கேரட் வந்து நல்லா பொடியாக உள்ளதில் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வரகு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த மிக்சியை அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படியே பந்து மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். அடுப்பு வந்து மீடியத்திலே வச்சுக்கணும். மீடியத்திலே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறணும். அதில் உள்ள தண்ணி சத்து எல்லாமே நல்லா வற்றி அப்படியே அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உருண்டு வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி நல்லா கிளறி விட்டிங்கன்னா மாவு வந்து ஒரு நல்லா ஒரு அரைப்பதமாக வெந்துடும். அதே சமயம் கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து ஆறட்டும். ஒரு துணி போட்டு மூடிடலாம். மூடி வச்சுட்டு ஆறட்டும். வேறு பவுலுக்கு வந்து மாற்றிட்டு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே விட்டுட்டா மேலே உள்ளது வந்து அப்படியே காஞ்சு போயிடும். அதனால் துணி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வந்து கிளறி வச்சிருந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் பிடிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. நான் வந்து துணி போட்டிருக்கேன். நீங்கள் வாழையில யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இடியாப்ப தட்டில் தான் வச்சுருக்கேன். இடியாப்ப தட்டில் வந்து அடியில் குட்டி குட்டியாக ஓட்டை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதோட வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொல கொலன்னு வந்துடும் இந்த கொழுக்கட்டை தண்ணி பட்டு. அதனால் அடியில் வந்து துணி போட்டுக்கோங்க. துணியோ இல்லை இலையோ போட்டுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுனால நான் வந்து அந்த தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கொலக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடோடு எடுத்தோம்னா கையில் ஒட்டும், கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வெளியில் எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆறுனதும் தட்டில் எடுத்து வச்சுட்டே நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வரகரிசி கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். சுகர் லெவல் வந்து அதிகமாக ஏற்றாது. ரெகுலராக நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல்லே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த திணை அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். தனியாக வடிச்சிட்டு திணை அரிசியை மட்டும் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரநரப்பு வந்து தெரியணும். ஸோ அந்தளவுக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து பிடி கொழுக்கட்டையாக பண்ணுறதுனால ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா களி மாதிரி ஆயிரும். அதனால் ரவை பதத்துக்கு லேசாக அந்த நர நரன்னு தட்டுப்படுற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சாமிக்கு பிரசாதமாக பண்ணும்போது எண்ணெயை விட நெய் சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் நெய் சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 வரமிளகா, சின்ன வரமிளகாயை 2 எடுத்துக்கேன். விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம். சில பேர் சாமிக்கு பிரசாதமாக வைக்கல பெருங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நார்மலாக சாப்பிடையில பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பிரசாதமாக வைக்கும்போது பெருங்காயம் வேண்டாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். வெங்காயமும் சாமிக்கு பிரசாதமாக வைக்கல சேர்க்க மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸுக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கேரட்டு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளெயினாகவும் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த கப்பில் தான் நான் வந்து திணை அரிசி எடுத்தேன். இப்போ இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாசிப்பருப்பு ஒரு அரை வேக்காடு மட்டும் வெந்தால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து ஸ்டீமில் வேக வைக்கும்போது பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த திணை மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். இப்போ நான் மிக்சியை அலசிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு கைவிடாமல் கிளறிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. கையில் வந்து ஈரம் பண்ணிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா உங்களுக்கு மாவு வேகலைன்னு அர்த்தம். இப்போ வந்து கையில் ஒட்டலை, இதை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா சூடு குறைஞ்சிருச்சு. சூடு குறைஞ்சதுக்கப்புறம் கை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கையில் வந்து பிசுபிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். தண்ணியை வந்து தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இது மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டே நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டை எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது வந்து உடனே எடுக்க வேணாம், உங்களுக்கு அப்படியே ஒட்டிட்டு வரும். அதனால வெளியில் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு சூடாக இருக்கையில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆறுச்சுனா தான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. டயாபெட்டிக்காக இருக்கவங்க இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் போது இதில் வந்து நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். ராகி மாவு வந்து கடையில் வாங்கினா தான், இடியாப்ப மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சூடு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப சவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கரையட்டும். இப்போ இந்த வறுத்த மாவு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஊற்றிட வேணால், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றும் போது மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதை வந்து கை வச்சே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த முந்திரி பருப்பு, அதே மாதிரி வறுத்த வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன், இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்க அளவு கரெக்டாக எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்குது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கிட்ட மட்டும் மிச்சம் இருக்கிறதுனால முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, தண்ணி கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எவ்வளோ பிடிக்குமோ அது சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கருப்பையில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இட்லி சட்டியில் தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். ஆவி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்சிருந்த இந்த பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையுமே உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா பளபளன்னு வந்துருச்சு. இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த வேர்க்கடலையோட ஃப்ளேவரு, முந்திரி பருப்போட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இதில் விருப்பப்பட்டால் வேக வச்சு பாசிப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.